ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹுனுடைய ஒரு அமல் அல்லாஹுவை ரொம்ப திருப்திப்படுத்துச்சு யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு சலாம் சொல்லி விட்டாங்க, கொஞ்சம் சலாம சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சித்திக் ரலியல்லாஹு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன அல்லாஹ் விசேஷமா வந்து திடீர்னு அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு நம்ம சொந்தக்காரங்க யாராவது சலாம் சொல்லி விடுவாங்க, உலமாக்கள் சலாம் சொல்லுவாங்க, அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் அது. இப்ப அல்லாஹ் வந்து சித்திக் ரலியல்லாஹுக்கு ஸ்பெஷலா சலாம் சொல்லி அனுப்புறான். அபூபக்கர் ரலியல்லாஹு உள்ள வந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லி விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு ரொம்ப சந்தோஷம், பதில் சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வுடைய சலாமுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு ஒரு சுன்னத் இருக்குது இல்லையா? எல்லாரும் சலாம் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்க எனக்கு சொல்றீங்க, நான் உங்களுக்கு வலைக்கும் சலாம் சொல்லிடுவேன் இல்லையா? அல்லாஹ் சலாம் சொன்னா பதில் எப்படி சொல்லணும்? அல்லாஹ் சலாம் சொன்னா அல்லாஹ்வுக்கு எப்படி பதில் சொல்லணும்? அது தொழுகையில அழகாக அல்லாஹ் தாலா கத்துக் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, நபியே உங்க மேல சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய இந்த சலாம் நம்ம சொல்றோமே, இந்த சலாம் அல்லாஹ் மிஅராஜ்ல அல்லாஹ் ரசூலை பார்த்து சொன்ன சலாம் அது. அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹ், அதுதான் தொழுகையில நமக்கு தரப்பட்டிருக்கு. பொதுவாக தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னாலேயே அத்தஹியாத்து இந்த உம்மத்துக்கு கிடைச்சிருச்சு. முதல்ல தொழுகைங்கிறது ஒரு உயிர் துடிப்போடு இருக்கணும்னா அதனுடைய உணர்வுகளை முதல்ல நாம புரியணும். முதல்ல ஒவ்வொன்றும் உருவானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ்ல போய் அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்கிற பொழுது முதல்ல அல்லாஹ்ட்ட என்ன கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு கேட்டப்ப உங்ககிட்ட இல்லாத ஒண்ண நான் உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் கேட்கிறான், என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க? விருந்தாளியா வந்திருக்கிறீங்க, என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க? உங்ககிட்ட இல்லாத ஒண்ண கொண்டு வந்திருக்கிறேன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்னதுன்னு கேட்டாங்க. அப்தியத்தை கொண்டு வந்திருக்கிறேன், அடிமைத்தனத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத், அதை சரண்டர் பண்றாங்க. அத்தஹியாத் வஸ்ஸலவாத் என் சொல் வணக்கங்கள், செயல் வணக்கங்கள், வத்தய்யிபாத் என் பொருள் வணக்கம், அனைத்தையும் சரண்டர் பண்றேன். அத்தஹியாத்து வஸ்ஸலவாத் வத்தய்யிபாத் மூணு தான் முதல்ல தொழுகையில நம்ம கொடுக்கிறோம். தஹியாத்துனா என்ன? இபாதத்துகள்ங்கிறது இந்த மூணு தான் இருக்கும். ஒன்னு சொல்லால் உடைய இபாதத், இன்னொன்னு செயலால் இபாதத், இன்னொன்னு பொருளால் இபாதத். அக்வால், அஃபால், அம்வால், இந்த மூணும் இபாதத். மூணையும் சரண்டர் பண்ணப்ப சுஜூதுல விழுந்தப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்ன வார்த்தை அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நீங்க மூணை கொடுத்தீங்க, எனவே அல்லாஹ் திரும்ப மூணை கொடுத்தா சலாம், ரஹ்மத், பரக்கத். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹ் சலாம் சொல்லி இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் எப்படி சொன்னாங்க? அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அல்லாஹ்வுக்கு சலாமுக்கு பதில் இதுதான். யா அல்லாஹ், என் மேலையும் சலாம், சாலிஹான நல்லடியார்கள் மீதும் சலாம். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். இதே ஹதீஜா அம்மாட்ட வந்து அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லி விட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்ப ஹதீஜா அம்மா அழகான வார்த்தை சொன்னாங்க. அல்லாஹும்ம ஹுவஸ்ஸலாம், அல்லாஹும்ம ஹுவஸ்ஸலாம். அல்லாஹ் தானே சலாம், அல்லாஹ்வே சலாம். சலாம் யாருங்க? அல்லாஹ்வுக்கு சலாம்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுட்ட வந்து சலாமுன்னு சொன்னப்ப சித்திக் ரலியல்லாஹு இந்த வார்த்தைக்கு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி சாலிஹின் பதில் சொன்னதுக்கு பின்னால அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்களாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்னங்க செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. அப்படி என்ன செஞ்சீங்க? யா ரசூலல்லாஹ், எனக்கு கொஞ்சம் பல்வலி, அதை நான் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பல்வலி, அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கிட்டேன். நேத்து ராத்திரியான்னு கேட்டாங்க. நேத்து ராத்திரியா? இல்ல யா ரசூலல்லாஹ், 7 வருஷமா அப்படின்னாங்க. 7 வருஷமா பல்வலி நான் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கிட்டேன். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிட்ட கூட இது வரைக்கும் நீங்க சொன்னது இல்லையாங்கிறாங்க. இங்க அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். 7 வருஷம் பல்வலியில கஷ்டப்படுறாங்க. ரசூலோட ரசூலாக நின்ற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் உள்ள இந்த தோழமை நமக்கு தெரியும் தானே, அந்த இணக்கம் தெரியும் தானே, எப்படி ரசூலுல்லாஹ்ட்ட ஃபனாவானாங்க நமக்கு தெரியும் தானே. எனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீரை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கொடுத்து இஷ்ரபு யா ரசூலல்லாஹ் குடிங்கன்னு சொல்லுவேன். ஃபஷரிப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிப்பாங்க. ஹத்தா ரவைத்து, நான் தாகம் தீருவேன். குடிப்பது ரசூல், தாகம் எனக்கு தீருங்கிறாங்க. அந்த சுஹபத், ரசூலினுடைய சுஹபத், அதை முழுக்க முழுக்க முதன்மையாக வாங்கினது சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு. 3 நாள் கார சௌர்ல அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும்தான் இருந்தாங்க. வேற யாராவது இருந்தாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு பார்வை போதும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். குர்ஆன் சொல்லுது, வஸல்லி அலைஹிம், நபியே அந்த மக்களை பாருங்கள், நீங்க பார்த்தா போதும் பாருங்கள். இன்ன ஸலாத்தக சகனுல் லஹும், உங்க பார்வை அந்த மக்கள் வாழ்க்கையில நிம்மதி அமைதியை கொண்டு வரும் என்று குர்ஆன் சொல்லுது. 3 நாளா கார சௌர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அப்படியே பார்த்து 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 அல்லாஹு அக்பர், அது நூறு இல்லையா, அது ஒளி இல்லையா, அந்த தஜல்லி, அந்த ஃபைலான், அப்படியே அபூபக்கர் ரலியல்லாஹுடைய முகம் அப்படியே மாறி மாறி மதீனாவுக்கு போகும்போது அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியே இருந்தாங்களா அபூபக்கர் ரலியல்லாஹு.
யாரு தூதர் யாரு தோழர் மதீனாவாசிகளுக்கு அடையாளம் தெரியாம குழம்பிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு நோக்கி ஓடி வந்தாங்களா. சித்திக் அக்பர் ரலியல்லாஹு புரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய துண்டை எடுத்து அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அப்படியே ஒரு கொடையா பிடிச்சாங்க. அப்பதான் விளங்குனாங்க, இவங்க தான் தூதர், இவங்க தான் தோழர். அது சுஹபத். அது சுஹபத்துல இருந்து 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 அல்லாஹு அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னோடு இவ்வளவு நாளா இருக்கிறீங்க, ஒரு வார்த்தை கூட பல்வலின்னு சொல்லலையேன்னு சொன்னப்ப என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? அஃப அஷ்குல் ஹபீப இலல் ஹபீப், ஒரு நேசன் தரக்கூடிய வேதனையை இன்னொரு நேசர்கிட்ட நான் முறையிடலாமா அப்படின்னு சொன்னாங்க. என் நேசன் அல்லாஹு தாலா தந்த அந்த நோயை உங்கள்கிட்ட நான் முறையிட முடியுமா? ஒரு ஹபீப் தந்ததை இன்னொரு ஹபீப்கிட்ட முறையிட முடியுமான்னு எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை.